வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுத்தமமாக எழுந்தருளி 10/7/2024 புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எண்ணம் எழும் இடமோ ஓர் புள்ளியாகும், இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம் என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணமே இயற்கை அதன் சிகரமாகும், இயற்கையை எண்ணத்தில் அடங்கி போகும், எண்ணத்தில் நிலைகாட்ட முடியவில்லை, இல்லை என்று சொல்லவும் யாரும் இல்லை, எண்ணம் எழுமிடமோ ஓர் புள்ளியாகும், இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம், எண்ணமே செயற்கை பொருள்கள் அனைத்தினோடும் இயற்கை கருவிகளை எல்லாம் இயக்கும் சக்தி என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய கருமையம் என்பது ஓர் அறிவு தாவரம் முதல் கொண்டு ஐயறிவு விலங்கு வரையிலும் பரிணாமத்தில் வந்த அந்த முதல் மனிதன் தொட்டு நம் தாய் தந்தை வரையிலும் நாம பிறந்து உணர்வு தெரிந்த நாளைக்கு அப்புறம் போட்ட மேல்பதிவாக போட்ட அனைத்து பதிவுகளும் நம்முடைய மூலாதாரத்துல கருமையத்துல பதிந்திருக்கிறது. நம்முடைய சஞ்சித பதிவு, பிறந்த பதிவு ரெண்டும் சேர்ந்து ஆகாமியமாக நம்முடைய கேரக்டராக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பதிவுகளோடு நம்முடைய இறுதி காலம் வரையிலும் வாழக்கூடிய நிலை என்பது ஒன்று. அந்த பதிவுகளின் அடிப்படையில அப்போ அவ்வப்போது இன்ப துன்பம், வெறுப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு என்ற அளவுல மாறி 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 நம்முடைய ஜெனட்டிக்ல இருந்து அது வெளியாகி கொண்டே இருக்கும். எண்ணமாக, உணர்வுகளாக, அதன் மூலமாக செயல் செய்து செயலுக்கு ஏற்ற விளைவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு 2-in-1 tape record இருக்கு, அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 2-in-1 tape ரெக்கார்டுக்கு கருமையம் என்பது அந்த கேசட் தான். அதுல பதிந்துள்ள பதிவுகளை நாம மேல்பதிவாக தேய்த்தளித்து நாம நல்ல பதிவுகள் வேற பதிவுகளை போடும்போது அந்த பதிவுகள் மறைந்து போகும். அதுபோல மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை, நாம பெற்று வந்த அந்த ஆணவம் கன்மம் மாயை என்ற அந்த மும்மலங்களை நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த களங்கங்களை நாம் நீக்கிக் கொண்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது நம்முடைய அந்த இறையொத்த தன்மைக்கு நம்முடைய ஜெனட்டிக் மாறி இறைவனாகவே நாம் மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு அமையும்.
ஒரு கம்ப்யூட்டர் சிப் இருக்கு, அதுல லட்சோப லட்ச செய்திகள் இருக்கு. அதிலிருந்து நாம ஒவ்வொரு செய்திகளை அவ்வப்போது நம்ம கம்ப்யூட்டரை ஆப்ரேட் பண்ணி நாம தெரிந்து கொள்றோம். அதுல உள்ள அவ்வளவு செய்திகள் எப்படி அதுல பதிந்திருக்குதோ, ஆனா அதை பார்க்க முடியாது. நான் கம்ப்யூட்டரை ஆப்ரேட் செய்யும் போது ஒன்னொன்னா வந்து கொண்டே இருக்கும். அப்போ அது போலதான் நம்முடைய ஜெனட்டிக்கும், நம்முடைய ஜெனட்டிக்ல பதிந்திருக்கக்கூடிய அனைத்து பதிவுகளையும் வைத்துக்கொண்டு நாம வாழும்போது நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் நம்முடைய நிலை மாறி மாறி பலவிதமான இடர்பாடுகளுக்கு நாம் ஆளாக வேண்டி வரும். நம்முடைய ஜெனட்டிக்ங்கிறது பருவுடலுக்கான மையம், உயிர் மையம், மனோ மையம், காந்த மையம், கருமையம், இறைநிலையினுடைய தெய்வீக பெட்டகம், இறைநிலையினுடைய ஒரு ப்ளூ பிரிண்ட்னே சொல்லலாம். நாம தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்கங்களையும் நாம நீக்கிக் கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நாமே இறைவனாக அந்த பூமியில அவதரித்திருக்கிறோம். அனைத்தும் இறைநிலை என்பது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போ தனக்கோ பிறருக்கோ, தற்காலத்திலோ பிற்காலத்திலோ, உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் இல்லாத அன்பும் கருணையுமான ஒரு நல்ல ஒரு தெய்வீக வாழ்க்கை ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கிடைக்கும். சாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? எண்ணம் எழுமிடமோ ஒரு புள்ளியாகும், இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம். நாம நம்முடைய ஜெனட்டிக்க தூய்மை செய்து கொண்டு நாம வாழும்போது ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம இறைநிலை இணைப்போடு இருந்து அந்த இறைநிலையாகவே மாறி நின்று இறை தன்மையோடு அந்த அன்பும் கருணையுமாக ஒவ்வொரு தனி மனிதனும் வாழ முடியும். சாமி சொல்வாங்க, மகான்களின் அறிவு நிலை உயர்வை மற்றோர் அறிந்து கொள்ள முயற்சித்தால் அதுவும் ஆகா. ஒவ்வொரு ஞானிகளும் மகான்களும் என்று புகழுடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவ்வளவு பேரும் கருமையத்தை தூய்மை செய்து கொண்டு அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று அந்த இறைநிலையாகவே மாறி நின்று வாழ்ந்த மகான்கள் தான் இன்றைக்கும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்களுடைய அந்த நினைவோடு நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.